என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
ஏண்டா கேள்விப்பட்டேன், முனியசாமி பொண்டாட்டிய கோவிந்தசாமி தள்ளிக்கிட்டு போனானாமே அப்படின்னு சொல்லி பல குடும்பத்தை குளுக்கோஸ் ஆக்கி போடுறேன். நீ என்ன பேச்சு பேசுற முதல்ல? அதானே உண்மை.
இதெல்லாம் 100 நாள் வேலை நீங்க பேசுறது, நாங்களா?
ஏகப்பட்ட வேலை நடக்குது முதல்ல.
அப்படியா?
அதனாலங்க ஒரு குடும்பத்துல இப்ப நம்ம ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணலாம், அது பெரிய விஷயம் இல்ல.
சரி,
ஏன்னா நீங்க பபுன், நான் டான்ஸ்.
ஓகே.
உண்மைக்குமே மக்களுக்கு என்ன உடைத்திருக்க எடுத்து உரைக்கணும்னா, ஒரு மனைவியும் ஒரு கணவரும் ஒன்று சேர்ந்தாதான் அந்த குடும்பம் அழகாக இருக்கும். முதல்ல
இல்லறமாகப்பட்டது நல்லறமாக அமையும்.
போராம போட்டி இருக்கலாம், என்னைக்குமே போராமைகள் இருக்கக்கூடாது.
ஆமா,
ஐயோ நம்ம மனைவி 10 ரூபா சம்பாரிச்சா கணவர் நம்ம 15 ரூபா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரணும்.
ஒரு குடும்பம்
நம்ம பொண்டாட்டி என்னடா 10 ரூபா சம்பாதிக்கிறாள், பக்க மக்க அவளை தூக்கி விடணும்டா அப்படிங்கிற எண்ணம் எந்த புருஷனுக்கு வரக்கூடாது.
அப்படி கிடையாது.
அதனால ஒரு விஷயம் நல்லா பேசுனீங்க.
முக்கியமா ஒரு விஷயம், கல்யாணம் முடிச்சுட்டா வீட்டுல பெண்கள் வந்து புருஷனை சந்தேகப்படாம இருக்கணும்.
முதல்ல பொண்டாட்டியெல்லாம் ஆம்பளை சந்தேகப்படாம இருக்கணும்.
சந்தேகம் என்பது ஒரு சரக்கு, அது என்ன முடிஞ்சாலும் இருக்குன்ற மாதிரி 1000 விஷயம் பேசலாம்.
இந்த இடத்துல உங்களுக்கு என்ன வேலை?
நீங்க நல்லா பேசுறீங்க, உங்க அழகுல மயங்கி விழுந்தாலும் கடமை பணியை ஆற்றணும் என்ற காரணத்தினால தாங்கள் வந்த ஏக்கம் நோக்கம் என்ன?
பேசுறேன். யாரு அழகுல மயங்கியா? அழகுல மயங்கிறியா?
ஆமா,
இப்பதாண்டா அழகா இருப்பேன்.
யாரோ என்னமோ சொன்ன மாதிரி
லைட்டுக்கு வேணா பல வளம் தெரியுமே உனக்கு, ஞாபகத்துல வச்சுக்க.
அழகு இங்க இருக்கு, உள்ள இருக்கு, விஷம் இருக்கு, இங்கதான் இருக்கு.
அப்ப உனக்கு என்னப்பா பிரச்சனை?
அழகு எங்க இருக்குன்னு கேக்குற.
நாடகத்தை அமைதியா உட்காந்து பாரு, சரியா? எல்லாரும் உட்காந்து பாக்குறாங்கல்ல, உன் வயசுக்கு நம்மளை கிண்டல் பண்ணக்கூடாது, சரியா? நான் பெத்த 40வது புள்ள மாதிரி இருக்கிறேன்.
ஐயோ
ஆமா, அதனால சொல்லுங்கப்பா. எதுலப்பா என் வியாபாரத்தை எடுத்து சொல்றேன். பட்டாணி வியாபாரம் வித்துருவேன், அங்கிட்டு போய் ஓரமா வைப்பா. இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம், என் சக்க சவந்த பழம், தேனாக இனிக்கு பழம், எல்லோரும் வாங்கும் பழம், மாமா எனக்குன்னு பிறந்த பழம். எத்தனைக்கு பேரு கடை பழம் பாத்தியா? என்ன பார்த்தா சைக்கிள் பாத்தியா? தாய்க்கு அடக்கம்மா, வாயில பத்திய பாட்டம்மா இருக்குது.
வேணாம் வேணாம் வேணாம். அப்படியா? நீங்க இருக்கிற பல இழந்த பலம் நான் என்ன பெருமை சொல்ல காரணத்தினால எப்படின்னா, கண்ணால மயக்கறிய செம்ம கட்டையா, உன்னால சாஞ்ச புட்டே வாழ மாட்டையா.
நீங்க என்ன பாக்குறீங்க? ஆமா, என்ன வியாபாரம் சொல்லுங்க.
கண்ணால மயக்கறிய செம்ம கட்டையா, உன்னால சாஞ்ச புட்டே வாழ மாட்டையா. இடிச்சிட்டு போறியடி கூச்சுரையா, அழகுல நீ தானே மயிலா உனக்கும் எனக்கும் பொருத்தம் இருக்கும், ஜோடி சேர்ந்தால் என்ன
ஆஹா, கண்ணால மயக்கறிய சொன்ன மட்டையா பாட மட்டையா.
உன்னால சாஞ்ச.
டீசெண்டா ஆடு, கைய ஒடிச்சே போடுவேன். இது என்ன ஆட்டம்டா?
இது ஆட்டம் தான், இதுதான் மசுறு புடுங்கிய ஆட்டம்.
என்ன ஆட்டம்னு கேட்டேன். அந்த பூ அதெல்லாம் வேற கிட்ட வச்சுக்காத, என்கிட்ட வச்சுக்காத முதல்ல.
விடிய காலம் எங்க ஊர் மக்கள் கேட்பாங்க, நேத்து இந்த பப்பு டான்ஸ் என்ன பண்ணாங்க? நல்லா மசுத்த புடுங்கினாங்க சொல்லணும்ல.
ஏய் கண்ட்ரோலா பேசுற.
அதனாலதான் எப்படி தெரியுமா? அடிங்கொப்பமவாலே கொப்பமவாலே டண்டனக்கல டண்டனக்கல அடிங்கொப்பமவாலே கொப்பமவாலே. தங்கராசு எப்பயுமே மிரட்டுருவியா. தண்ணிய போட்டுருமா?
ஏய் தனியா போட ஆடுறேன்னு சொல்லு.
தனியா தனித்தனியா சோலோ பர்ஃபார்மன்ஸ். எப்படி தெரியுமா? புடிங்க வாதாரு. அப்படியே பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா வச்சு வைக்கணும். கட்டுனா இவள கட்டணுண்டா,
எப்படி குருண மருந்து உனக்கு ரெடிடா? கட்டுனா இவளை கட்டணுண்டா,
இல்ல கட்டுனவன் காலே தொட்டு கும்பிடணுண்டா,
கட்டினவன் கையே வெட்டி போடணும்டா.
அவ தலை பொடிக்கணுண்டா, அப்புறமா கீழே பொடிக்கணுண்டா, அட சின்ன இல்ல உட்கார வச்சு சொல்லி பொடிக்கணுண்டா, கட்டி போட்டி கட்டித்தா கைய பொடிக்கணுண்டா, அதுக்கு இதுக்கும் தூரம் இல்ல இப்போ முடிக்கிறேன்டா, அப்பப்ப ஆள விட்டு.
ஊரோரம் புளிய மரம் விழுத்து விட்டா சலசலக்கும். ஊரோரம் புளிய மரம்
உழுப்பி விட்டா சலசலக்கும்.
நான் பிறந்த மதுரையில ஆளுக்கான நாட்டாமதா.
நாங்க பிறந்த மதுரையிலே ஆளுக்கால நாட்டாமதான்.
கூடணுமே கூடணுமே கூட்டு வண்டி கால போல கூடணுமே கூடணுமே நம்ம கூட்டு வண்டி கால போல மாட்டணுமே மாட்டணுமே இந்த மானங்கட்ட கையின் மேல.
நல்லா கூடுவீங்க.
செவ்வந்தி பூமுட்டுச்ச சின்னக்கா என்னக்கா நீ சித்தாட்டம் எந்திரிச்ச.
ஊத்து பல்லக்கா அது என்னவோ என்னவோ.
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா? பேசுறதுக்கு சின்ன வீடு பிடிக்குமா? இல்ல பேசுறதுக்கு பெரிய வீடு பிடிக்குமா? சின்ன வீடா இருந்தா அப்போ அப்போ வரலாம், பெரிய வீடா இருந்தா
பெரிய வீடா இருந்தா எப்போதுமே வருவேன்.
எப்போதுமே ஒரு வீடுதான். அம்மாடி ரொம்ப ரொம்ப பெரும் போடுதான்.
போட்டது பத்தல.
அது எனக்கு தான் பத்தி இருக்கு. ஏரியா மாத்தமா அது திருவாரூர் தேரே பக்கம் வாடி, திருவிழா உனக்கு வைக்க வாடி,
எதிர்வாரு தேரே பக்கம் ஆடி ராதா திருவிழா போவோம் பக்கம் ஆடி.
திருவிழா அம்மல்ல உரத்து மன்னவாட செதுக்குன சிலையா நிக்கிறேண்டா, தென்காசி போவோம் வரியா, சிவனே நீ எனக்கு முறையா, மதுரைக்கு போவோம் வரியா, அந்த மீனா
வரியா முறையா எங்க மாந்தோப்புக்கு போவோம் வரியா.
அரே ஆ அரே ஆ அரே ஆ அரே ஆ அது திருவாரூர் தேரே பக்கமா.
ஏ சின்ன மச்சான், ஏ செவத்த மச்சான், ஏ சின்ன மச்சான், ஏ செவத்த மச்சான், இந்த ஊருக்குள்ள பொண்ண ஏசுறாக, அட ஒன்னா ரெண்டா இப்ப பேசுறாக.
என்ன புள்ள என்ன புள்ள என்ன புள்ள? ஏ சின்ன புள்ள, ஏ கருத்த புள்ள, சின்ன புள்ள, ஏ கருத்த புள்ள போரி.
செக்க செவந்த வள்ளு சின்ன வள்ளு
ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. நான் இதுக்கு தான் இந்த ஆட்டமே ஆடுறது இல்லை. உன்னைய பத்தி எனக்கு நல்லா தெரியும், கொன்னே போடுவேன். ஏ ஆத்தா ஆத்தோ வாங்க,
ஓகே, உங்க பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சு
அழகா ஆடுறீங்க, இருவாங்க. என்னைக்குமே நம்ம வந்து பபுன் டான்ஸ்னா ஊறுகா மாதிரி தான், சரியா?
தொட்டுக்கடை தான் பயன்படுத்தணும்.
அளவுக்கு மீறினா அமிர்தம் நினைச்சிட்டு இருக்காங்க.
சாம்பார்ல போடுற கொத்தமல்லி கருவேப்பிலை நம்ம ஓரமா தான் இருக்கணுமே தவிர
இந்த பல்ட்டி அடிக்கிறது அந்த அதெல்லாம் இது பண்ணக்கூடாது. ஆமா, உங்க நேம் என்ன?
நம்ம Karakattam ஆட வந்திருக்கோம்.
உங்க நேம் என்ன?
My name is Thangaraj.
என் பேர் ராதா செல்வி. என்னை பக்கம் வந்து உங்களுக்கு எதுவும் காதல் வருதா?
கடுப்பு தான் வருது.
ஏன்?
காதல் ஆம்பளை சொல்லணும், இப்படி பரவடுத்து இருந்தா என்னடா
ஏய் நிப்பாட்டு முதல்ல. இப்பெல்லாம் இளைஞர்கள் எல்லாம் நான் நம்புறதே கிடையாது. காதல் பண்றேன் பண்றேன்னு சொல்லிட்டு கடைசியா எங்கெல்லாம் ஜனாக்கி விட்டு போறதுதான் மிச்சம். அதனால இப்ப எங்க காதல்லாம் நாங்களே சொல்லிடுறது.
ஏன்னா கிழவனை நம்ப வேண்டியதானே.
நீ காதல் பண்ணாலும் சரி, எங்களை கல்யாணம் பண்ணாலும் சரி, இல்லை என்ன பண்ணாலும் சரி, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னை பத்தி காதல் பண்றீங்களா?
அப்ப பாஸ்டா இருக்கீங்க உண்மைக்குமே ராதா வாழ்ந்தாலும் உன் கொடுத்த என்ன மயத்துக்கு அடிப்பாரு.
இல்லைன்னா செத்தா உன் பொண்டாட்டி ஒரு வார்த்தை கேட்டுக்க.
உண்மைக்குமே நீங்க எனக்கு சித்தி வேணும். 6 மணிக்கு என் பொண்டாட்டி காரணத்துக்காக.
டேய் வெட்டிப்பாரு.
ஓகே, எப்படி தெரியுமா?
ஆமா, எப்படி
மானே தேனே கட்டிப்புடி, மாமே தோலு தொட்டுக்கடி, மானே தேனே கட்டிப்புடி, மாமே தோலு தொட்டுக்கடி, மல்லிகை வாசனை மன்னதராசியும், மல்லிகை வாசனை மன்னதராசியும், மானே தேனே கட்டிப்புடி, மாமே தோலு தொட்டுக்கடி.
கட்டிப்பொடி தொட்டுக்கடி மந்திரம் போடுது, மையல தேடுது, மந்திரம் போடுது, மையல தேடுது.
நான் பூவே போல உள்ளமாடுதடி,
நானும் நீயும் சேர்ந்தா இன்பம் கூடிடுமே.
கோடை மேகம் போல உன்னை தேடி வந்து ஆசை மேகம் தீரும் சிந்துப்பா.
ஓடி வந்தே
கண்ணுக்கு என்னென்ன செஞ்சு வச்சா மன்மதன், கண்ணுக்கு என்னென்ன செஞ்சு வச்சா
மன்மதன் அள்ளி வச்சா, மன்மதன் அள்ளி வச்சா, போடுது தேன் பாயுது, தேன் கூடுது,
ஆத்தாரம் போடு ஆனந்தம் ஆசைகள் உள்ள தமிழம்மா கொஞ்சமா அல்ல வந்தா
மானே தேனே கட்டிப்புடி கட்டியடி
மானே தோழ தொட்டுக்கடி
அன்னம் கூட தோக்கும் நடை ஆடுதடி.
அட அம்பு கூட தோக்கும் நடைபாடுதடி.
காதல் கீதம் பாட இங்கு தேடி வந்தே, மாமே மேல ஆசை கொஞ்சம் ஓடி வந்தே.
கன்னத்தில் என்னென்ன செஞ்சு வச்சா மன்மதன் அள்ளி வச்சா
உள்ள தமிழ்ல அல்ல வந்தா அம்மம்மா என்ன சுகம் ஆத்தோரம் தோப்போடு தேனோடு ஆனந்தம் கண்களும் கண்ணமும் சொன்னது என்னடியோ.
பாடுது தேன் பாயுது தேனுது தேன் பாயுது மானே தேனே
கட்டிப்புடி ஏ மாமே தோல தொட்டுக்கடி. மல்லிகை வாசனை மந்திரம் போடுது மன்மதராசனை மண்ணில,
இந்த மல்லிகை வாசனை மந்திரம் போடுது.
மன்மதராசனை மண்ணில.
அழகா காதல் பண்றீங்க. உங்க காதல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சொல்லுங்க மேடம்.
ஏன் காதல் நீங்க இதுவரை பார்த்ததே கிடையாது. உன் கனவுல நான் தான் வரணும்.
உண்மைக்குமே
அதோட உன் பொண்டாட்டி உங்க அம்மா அப்பா வீட்டுல இருக்கணும்.
எதுக்கு உன் புருஷன் அதுவரோட கனவுல வருவாரு.
எங்க காதல் எடுத்து சொல்றேன்.
சொல்லுங்க மேடம்.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா.
கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
ஆகாதம்மா.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா.
கல்யாணம் வைபோகம்
தன்னாலாகும் அம்மா,
இனி உன்னை விட்டு நான் வாழ
ஆகாதம்மா.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. உன்னிடத்தில் எத்தனை நாள் உன்னை ஒன்றை மறைத்ததுண்டு, சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு. உன்னிடத்தில் இத்தனை நாள்
உண்மை ஒன்றை மறைத்ததுண்டு.
சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு.
கோபமே வேண்டாம் அம்மா,
நான் சொன்ன சம்சாரம் இதை கண்டு கொள்ள முடியாமல்
ஆர்ப்பாட்டமா.
தண்ணீரிலே முகம் பார்க்கும், பன்னீரிலே நீராடும். நெஞ்சையெழும் பாடலிலே என்னை எழு கொடுத்து விட்டேன், நல்ல இசை தேடலிலே வேறெதையும் நினைத்து விட்டேன். நெஞ்சையெழும் பாடலிலே என்னை எழு கொடுத்து விட்டேன், நல்ல இசை தேடலிலே வேறெதையும் நினைத்து விட்டேன். என்னுடைய சங்கீதமே, உன்னுடைய சாரீரமா. நான் சொன்ன சம்சாரம் இதை கண்டு கொள்ள முடியாமல் தண்ணீரிலே முகம் பார்க்கும், நல்ல பன்னீரிலே நீராடும்.
இன்னார்க்கு இன்னாதான் சாமி சொன்னதம்மா.
கல்யாணம் வைபோகம் இனி உன்னை விட்டு நான் வாழ, இனி உன்னை விட்டு நான் வாழ, இனி உன்னை விட்டு நான் வாழ.
பாட்டுக்கு பாட்டெடுத்தேன் நான் பாடுவதை கேட்டாயோ, புள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. கொத்தும் கிளி அங்கிருக்கே, கோவை பழம் இங்கிருக்கே, தட்டி வரும் வேலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. தட்டி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. முத்தும் கிளி அங்கிருக்கே, கோவை பழம் எங்கிருக்கே, தத்தி வரும் வெண்மலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. இளவாளம் தண்டாக எலுமிச்சம் கொடியாக இருந்தவளை கைப்பிடிச்சு இரவெல்லாம் கண் விழித்து இல்லாதே ஆசையிலே என் மனசே ஆடவிட்டான் ஆடவிட்டே மச்சானே, ஓடம் விட்டு போனானே, ஓடம் விட்டு போனானே, ஓடம் விட்டு போனானே. ஊரெங்கும் தூங்கையிலே நான் உள் மூச்சு வாங்கையிலே ஓசையிடும் பூங்காத்தே நீதான் ஓடி போய் சொல்லிவிடு. மின்னலாய் வகிடெடுத்து மேகமாய் தலை முடித்து மின்னலாய் தடை போட்டு எம் மனதே எடை போட்டு மீன் பிடிக்க வந்தவனே நான் பிடிக்க போனேனே. மையெழுதும் கண்ணாலே இவள் பொய்யெழுதி போனாளே. ஆசைக்கு ஆசை வச்சே நானும் அப்புறம்தான் காதலிச்சேன். ஓசையிடும் பூங்காத்தே நீதான் ஓடி போய் சொல்லிவிடு. வாழை போ தீ எடுத்து வெண்மையிலே நெய் எடுத்து ஏலமாக குடிசையிலே ஏத்தி வச்சே ஒரு விளக்கு, ஏத்தி வச்சே கைகளிலே எம்மனசே எடை போட்டான். நெஞ்ச மட்டும் அங்கிருக்கே, நான் மட்டும் இங்கிருக்கே, நான் மட்டும் இங்கிருக்கே. நான் மட்டும் இங்கிருக்கே. தாமரை அவள் இருக்க, இங்கு சூரியன் நான் இருக்க, சாட்சி சொல்ல சந்திரனே நீ போய் செய்தி சொல்ல மாட்டாயோ. பாட்டுக்கு பாட்டெடுத்தேன்.